zelensky பேசாம சகுனின்னே பேரை மாத்திட்டு போயிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, இவரும் பைடனும் சேர்ந்து பெரிய அளவு ரஷ்யா கூட எல்லாரையும் மோத விட்டார்கள். இப்ப என்னடா அப்படின்னு கேட்டா, இப்ப ரஷ்யா கூட இல்லை, மொத்த ஐரோப்பாவையும் தனித்தனியா கொண்டு போய் அமெரிக்கா கூட மோத விட்டுக்கிட்டு இருக்காரு. மோதட்டும் தாராளமா, அதுலயும் மிதிப்படட்டும். இந்த பிரிட்டன் பையெல்லாம் மிதிப்படும் போது தனி சந்தோஷம் கிடைக்குது. காரணம், ஊர் வாய் உலக வாய் பேசுனது யாரு அப்படின்னா பிரிட்டன் தான். இதுல எல்லா நாடுகளை விட பிரிட்டனுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, அசிங்கமான விஷயம், சிறப்புன்னு அவனுங்க நினைச்சுக்குவாங்க. எல்லா நாடும் நாடு மட்டும் வாய் பேசும். அந்த நாடு வாய் பேசக்கூடிய காலகட்டத்துல அந்த நாட்டை சார்ந்த ஊடகங்களும் வாய் பேசுவாங்க. ஏதோ அங்கிட்டு தேனாறு பாலாறு ஓடுற மாதிரியும் இங்கிட்டு வெறும் சாக்கடை மட்டும் ஓடுற மாதிரியும் பேசுவாங்க. அதே அந்த நாடு ஆதரவா பேசும்போது அந்த நாட்டு ஊடகங்களும் ஆதரவா பேசிடும். இல்ல பிரிட்டன் மட்டும் பல நேரம் ஆதரவா பேசும், பல நேரம் எதிராக பேசும், பல நேரம் கேலி கிண்டல் எல்லாம் பண்ணும். இந்த மாதிரி நாடு மாத்திக்கிட்டே இருக்கும் ஸ்டெப்பை. ஆனா பிரிட்டனை சேர்ந்த ஊடகங்கள் இன்னமும் ஏதோ நம்மளை க அவன் தான் எஜமா, நம்ம அவன் தான் ஆள்றான் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் திமிரு பிடிச்சே செயல்படுவாங்க. எல்லா காலங்கள்லையும் கிண்டல் கேலி இல்லாத பொல்லாத பேசுறது, எல் உலகத்துல எந்த மூலையில எது நடந்தாலும் நீங்க தாண்டா நாசமா போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த தாக்கம் இந்தியாவை சதறடிக்க போகுதுங்கிற மாதிரி இன்னமும் இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவன் தான் வெக்கங்கிட்டவன் பேசுறான்னா அவனுக்கு ஒரு ஆதரவாளர் ஒரு கூட்டமும் இருக்கும். அதுக்கு நம்ம எங்க போய் தலையில அடிச்சுக்கிறது? அப்பேற்பட்ட பிரிட்டன் இந்த உக்ரைன் யுத்தத்துல சிக்கி செதறும் போது தனி சந்தோஷம் தான். அதனால அவன் அடி வாங்குறதெல்லாம் தனியா பாத்துக்கலாம். இப்ப zelensky என்ன பண்றாரு அப்படிங்கிறதா குய்யோ மியோன்னு கத்தாத குறைதான். காரணம் என்ன அப்படின்னா, கெர்ஸ் பிராந்தியத்துல இருந்து தூக்கி வெளியில எரிஞ்ச கையோட ரஷ்யாவோட ஆதிக்கம் அப்படிங்கிறது சுமி பகுதிகள், ஒடிசா பகுதியை நோக்கி போயிருச்சு. தரமான சம்பவங்கள் ரெண்டு பகுதியிலையும் ஏகப்பட்ட, அதாவது ஒடிசால பயங்கரமான தாக்குதல், மிச்சம் மீதி இருந்தாலும் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் தாக்குதல். எங்க துறைமுகத்தை குறி வச்சு ரஷ்ய படைகள் முன்னேறி வருதோ அப்படின்னு நாலு திசையிலையும் செக் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு உக்ரைன் ராணுவம் போயிருச்சு. ஆனா செக் மட்டும்தான் பண்ண முடியும், தடுக்கிறதுக்கெல்லாம் மேன் பவர் இல்லைங்கிற மாதிரி தகவலை கூப்பிட்டு தலைமைக்கு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா இவர்கள் முன்னேறிலாம் போல. ஆனா ஒரு பெரும் தாக்குதல், கேப் கிடைச்சா முன்னேறி போயிடலாம்னு இப்பயே தாக்கி வைக்கிற மாதிரி தாக்கி வச்சுட்டார்கள். ஆனா சுமி பகுதியை பொறுத்த வரையும் அப்படி கிடையாது. ஏறக்குறைய அவர்கள் பகுதியை கைப்பற்றுற மூட்ல தான் போய் கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டார்கள். பேச்சுவார்த்தை உட்காரும் போது மறந்து கூட கையெழுத்தை தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. காரணம், உக்ரைன் அதிபர் எப்ப பார்த்தாலும் சொல்றது என்ன அப்படின்னா, எங்க ஆட்கள் ரஷ்யாக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறதுலாம். அந்த ஆட்கள் பூரா இன்னைக்கு இல்லை, இல்லைங்கிறதே ஃபுட்டேஜே ரிலீஸ் பண்ணி விட்டார்கள்.
ஆட்கள் செத்து கிடக்கிற ஃபுட்டேஜையே தூக்கி போட்டு விட்டார்கள். ஏகப்பட்ட பேர் எண்ணிக்கையை சொன்னது பத்தாது அப்படின்னு வீடியோவே த்ரூ பண்ணி விட்டார்கள். அந்த அளவு நிலைமை மோசமாயிடுச்சு. அதே சமயம் இந்த பக்கம் பேச்சுவார்த்தையில உட்கார்ந்து இதை விடு அதை விடுன்னு சொல்றதுக்கு பதில் தலைநகரை விட்டுருப்பா சாமி அப்படின்னு சொல்ற ரேஞ்சுக்கு ஒவ்வொரு பகுதியா நெருங்கிட்டு வந்திருக்கார்கள். அடப்பாவி மனுஷன், இன்னும் தலைநகருக்கு கொள்ள தூரம் இருக்கு அப்படின்னு கீழே வந்து சொல்லக்கூடாது. அவர்கள் சொல்றது அவர்கள் நினப்பு, ஏறக்குறைய இது உண்மையும் கூட. அந்த அளவுக்கு வெறித்தனமா முன்னேறும் போது ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான். தடுப்போம் ரஷ்யாவை, ரஷ்யாவை தடுக்க உலக நாடுகள் வரணும், இந்த மாதிரிலாம் பேசி பழகுனவர் இப்போ அதை பூரா விட்டுட்டாரு. விட்டுட்டு ரஷ்யா கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை இவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பொதுவாக ரஷ்யா என்ன மாதிரி கொடுக்கும்? ஏ நாங்கள் இவ்வளோ குண்டுகளை வீசி இவ்வளோ நகரங்களை தொலைச்சி எறிஞ்சிருக்கோம், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்வார்கள். இல்லை இவ்வளவு பெரும் தாக்குதல் ரஷ்யா பண்ணுச்சு, அதை நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், ரஷ்யாவால் சீண்ட கூட முடியாது அப்படின்னு உக்ரைன் சொல்லும். இப்போ zelensky என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரே பட்டியல் வாசிச்சிருக்காரு. ரஷ்யா வாசிக்கிற பட்டியல், ரஷ்யா இடத்த பிடிச்சிருக்கோம், இந்தந்த பகுதிகளை தொலைச்செறிஞ்சிருக்கோன்ட்டு போயிட்டாங்க. எவ்வளோ ஆயுதங்கள் யூஸ் பண்ணோங்கிறத சொல்லலை, தலைவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒரு வாரத்துல மட்டும் சுமார் ஆயிரத்தி இருநூறு குண்டுகளை வீசியிருக்காங்க எங்க மேல, யாருக்குமே கேட்கலையா அப்படின்னு இருக்காரு. உக்ரைன்ல குண்டு விழுகிற சத்தம் நமக்கு எப்படி கேட்கும்? ஜெலன்ஸ்கிக்கே கேட்க மாட்டேங்குது. கேட்டா பேச்சுவார்த்தையை நோக்கி போவார்ல, அப்புறம் ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் கேட்கலன்னா எங்கிட்டு போறது? அடுத்த கட்டமா எண்பது மிசைல்கள், இருநூறு ஆளில்லா விமானங்கள் அப்படின்னு அந்த பட்டியலை வாசிச்சு காமிச்சிருக்காரு. எதை வாசிச்சு காமிச்சாலும் ஒரு பயிலும் எட்டி பார்க்க மாட்டான். பிரிட்டன் கொஞ்சம் நெஞ்ச உதவி செய்கிறேன்னு வாய் பேசுறான், உதவியே செய்ய மாட்டான்னு ஊருக்கே தெரியும். அன்னை அமெரிக்காவுக்கு தெரியாதா? ஆனா நீ வாயே பேசக்கூடாதுன்னு தான் பிரிட்டனை தூக்கி போட்டு அமெரிக்கா மிதிக்குது, சண்டை கட்டி ஏறுது. ஐரோப்பா பயல்களை பத்தி கேட்கவே வேணாம். யாராச்சும் ஒருத்தர் அவங்க நாட்டுல மைலேஜ் தேடணும் அப்படின்னு விரும்பினார்களா வந்து பேசுவார்கள், பேசினதோட கிளம்பி போய்கிட்டே இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது யாருமே இறங்க போறது இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதனால zelensky அவர் பங்குக்கு என்னத்தை பேசுறதுனே தெரில, யாரை வச்சு பேசுறதுன்னு தெரில, எங்கே போய் பேசுறதுன்னு தெரில. அதனால எவ்வளவு வந்து விழுந்துச்சுங்கிற கணக்கை கொடுப்போம். இதையும் லேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரஷ்யாவோட இராணுவம் ப்ரெஸ் ரிலீஸ் போட்டு விட்டுரும். அதுக்கு முன்னாடி நம்மளே முந்திக்குவோம், அப்புறம் கையில ஒரு கண்டென்ட்டும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி மனுஷன் இறங்கி தனக்கு தெரிஞ்சதும் தனக்கு புடிச்ச வேலை என்ன காமெடி பண்றதை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. முழு யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்க அதிபர் மாதிரியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் அதிபர் மாதிரி செயல்பட்டு இருந்தா உக்ரைன் யுத்தத்திலே சிக்காம தப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.